கல்வி காரியாலயத்தின் பணிப்பாளரின் கரங்களினால் அந்த மாணவர்களுக்கான பரிசில்கள் வழங்கி வைக்கப்படுகின்றது.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இங்கு வருகை தந்திருக்கும் அனைத்து நல்ல மக்களுக்கும் எனது சலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு அண்ட் குட் மார்னிங். எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணேன்னு தெரியா. இந்த ஸ்கூல்ல இருந்து தான் என்னோட முதல் ஸ்டார்ட் வந்து இந்த ஸ்கூல் தான். ஸோ இப்போ நாங்கள் வந்து ஒரு இடத்த அடைஞ்சிருந்தால், இப்போ இந்த 2 வருஷத்தில் பார்த்த அச்சீவ் பண்ண ஆக்களை பார்த்தாவே ஒரு 75 பீப்புள் வந்து 75 to 85 people இருக்கு. இது ஜஸ்ட் 2 இயர்ஸ். அதுக்கு முன்னாலேயே ரெக்கக்னேஷன் இல்லாமல் எத்தனை பேர் இருப்பாங்க? அந்த 2 இயர்ஸை பார்த்து ரெக்கக்னைஸ் பண்ண இந்த டீமுக்கு ஜிசாகல்லா. இது ஒரு பெஸ்ட் பெஸ்ட் ஒகேஷன் நான் நினைக்கிறேன். அண்ட் இந்த ஜேர்னி ஸ்டார்ட் பண்ணது இந்த ஸ்கூலில் தான். O level, after O level இந்த ஸ்கூலுக்கு வந்து ஆஃப்டர் ஓ லெவல் அவார்ட் செரமனிக்கு வந்தது 2013இல். ஆஃப்டர் that 2025 தான் செகண்ட் டைம் வரேன். இப்போ உங்களுக்கு நினைக்கலும் எங்கே ரெக்கக்னிஷன் இல்லாமல் போகுது. இப்போ எங்களுக்கு முன்னால் இப்போ ஒரு சகோதரி கூறினா தானே, எந்த ஒரு ரெக்கக்னிஷனும் இல்லாமல் ஃபெடப் ஆகி கடைசியில் சோசியல் மீடியா தெரிவு செஞ்சு. அதுக்கு நான் சொல்கிறேன், எந்த இடத்துல எங்களுக்கு ரெக்கக்னிஷன் இல்லையோ அந்த இடத்துல நாங்கள் எழும்பி காட்டுறோம். அதனால தான் நீங்கள் அந்த அவார்டையும் விட்டுட்டு இன்றைக்கு இங்கே வந்ததுக்கான காரணம். தென் என்னோட ஜேர்னியை லைட்டாக சுருக்கமாக சொல்லிட்டு போகிறேன். ஒரு 5 மினிட்ஸ் எடுக்கும், பிரச்சனை இல்லை தானே? ஓகே. ஓ லெவல் முடிஞ்சு இப்போ எங்களோட ஊர் மாணவர்கள் எடுத்துன்னு சொன்னால், இப்போ எங்களை மாதிரி யாருன்னு சொன்னால், மோஸ்ட் ஆஃப் the people, இந்த ஊரில் இருக்க மோஸ்ட் ஆஃப் the people வந்து எவரேஜ் ஆனாக்கள் தான். எவரேஜ் மீன்ஸ் பணத்தின் மூலமாக நான் சொல்கிறேன். முக்கியமாக எங்களோட அடுத்த பிளேசஸில் பார்த்தேன், நான் வந்து ஏ லெவலுக்கு இன்னொரு இடத்துக்கு போயிட்டு யூனிவர்சிட்டிக்கு போயிட்டு எல்லா இடத்துலையும் பார்த்தா ஒன்றே ஒன்று எனக்கு ஒரு டிஃப்ரென்ஸ் விளங்குச்சு. வந்த மோஸ்ட் ஆஃப் the பீப்புளுக்கு வந்து அவங்களுக்கு பிரச்சனை படிப்பு மட்டும்தான். ஆனால் இங்கிருந்து போன எனக்கு அதோட இன்னொன்று எக்ஸ்ட்ரா மணி.
அதுவும் ஒரு பிரச்சனையாக தான் இருக்குது. ரைட். இப்போ நான் நோவலாக ஒரு ஓ லெவல் ரிசல்ட்ஸ் எடுத்துட்டு ஏ லெவலுக்கு சயின்ஸ் படிக்க போன பிறகு அது வரைக்கும் வந்து இப்படி படிக்கணும், சயின்ஸ் எடுக்கணுமென்று எந்த ஒரு ஐடியாவும் இல்லை. ஏதோ ஓகே, ஓ லெவல் நல்ல ரிசல்ட்ஸ் எடுத்தாச்சு, சரி சயின்ஸுக்கு போவோம், போய் படிக்கணும்னு தான் போனோம். இப்போ நல்லா ஞாபகம் இருக்கு, ஃபர்ஸ்ட் டே அந்த டியூஷன் சென்டருக்கு போகல அட்மிஷன் ஃபீ கட்டணும். 2013இல் அந்த அமௌண்ட் வந்து 17,500 ரூபா. இப்போக்கி எப்படியும் ஒரு 50,000 வந்து இருக்கு. அப்போ நான் வந்து உமா கூட தான் போனேன்னு சொன்னால் அங்கே போகும் வரைக்கும் ஒன்றுமே விளங்கலை. அப்போ அங்கே போய் அட்மிஷன் ஃபீஸ் கெட்ட போதிலே ஒன்றுமே விளங்கலை. ஓகே, உண்மை தானே, வாப்பா தானே, சல்லி கட்டிடுவாங்க, அவங்க பார்த்துக்கொள்வாங்கன்னு தான் நினைச்சேன். சரி, உம்மா வாப்பா விட்டுட்டு போர்டிங்கில் போயிட்டு அந்த ரெசிப்ட் மட்டுமே பாக்கெட்டில் இருந்தது. இது உண்மையான விஷயமா, எதுவும் மிகைப்படுத்தி சொல்லலை. அப்போ நான் வந்து அந்த ரிசீட்டை ஏதோ ஒரு கட்டத்தில் நைட் தூங்க முன்னுக்கால கையில் எடுத்து பார்த்தேன். அந்த பார்த்த அந்த இடம் தான் எனக்கு முதலாவது ஹிட் ஆயிடுச்சு.
මොකද?
இப்படி ஒரு சல்லி தந்தைக்கு உமா அப்பா 70,500 அதை வந்து அவன் கொட்டி. அப்போ நான் அதுக்கு ஒரு ஜஸ்ட் 3 month ஏ லெவலில் படிச்சுட்டு பார்ப்பேன் சயின்ஸ், ஒரு ஜஸ்ட் 3 month சர்வை பண்ணிட்டு ஊருக்கு வந்துடும். அதுதான் என்னோட ஃபர்ஸ்ட் கோலாக. அப்படியே அல்ஹம்துலில்லாஹ் இப்போ வந்து ஒரு கிராஜுவேஷன் முடிஞ்சுட்டு இருக்கிறேன். ஓகே, மிச்சம் டைம் எடுக்கலை. அடுத்து இன்னொன்று, இந்த ரெக்கக்னிஷன் சம்மந்தமாக இன்னொரு விஷயம் சொல்லணும் என்னென்னா, ஆஃப்டர் ஏ லெவல் நானும் என்னோட ஒரு 4 ஃப்ரெண்ட்ஸ், அந்த 4 ஃப்ரெண்ட்ஸை பற்றி அது போகிற சொல்கிறேன். 4 ஃப்ரெண்ட்ஸ் ரோட்டில் காய்ச்சிட்டு ஒரு அமைப்பு போகுது, ஒரு அமைப்புனா ஒரு சங்கம் போகுது, ரோட்டில் நடந்துட்டு போயிட்டு இருக்கான். அப்போ திடீரென்று எங்கள் 4 பேருக்கும் தோணி என்னண்டா, சார் நான் அந்த சங்கத்தை பற்றி சேர்ந்தேன் என்ன அப்படின்ற ஒரு எண்ணம் தோணி உண்மையா. அப்போ அங்கனக்கே டக்குன்னு ஒரு 5 நிமிஷத்தில் இப்போ சொன்னால் இதுக்கு எப்படி சேரணும்? அப்போ இன்னொருத்தன் சொன்னான், இந்த சங்கங்களுக்கு போனால் கூட்டங்களுக்கு போகணுமே, அவங்களுக்கு பின்னால் அலையணுமே அப்படின்னு. சரி ஓகே பிரச்சனை இல்லை போ அப்படின்னு. இது 2017 போயிட்டு அந்த ஒரு சங்கத்தில் வந்து போய் கேட்டால் அப்ளிகேஷன் கொடுக்கணும்னு சொன்னாங்க.
අහලා ඉතින් වෙනම පොඩ්ඩක් ඉන්න හිතෙනවා.
அப்ளிகேஷன் கொடுத்தா 4 பேரும் 5 பேரும் 5 பேரும் தான் 5 பேரும் கொடுத்தேன்.
ඔව්.
அந்த நேரம் அந்த சல்லியை பற்றி எங்களுக்கு கஷ்டம், அப்ளிகேஷனை ஃபோட்டோ காப்பி அடிக்கும். அந்த நைட்டு 10 மினிட்ஸ்ல அப்ளிகேஷனை ஃபில் பண்ணி ஐடென்டிட்டிலேருந்து வீட்டுக்கு போய் ஐடென்டி காப்பி அடிச்சு வந்து ஒப்படைச்சேன்.
ඔව් නෑ. ඔහොම තියන්න හොඳ වෙයි හොඳ වෙයි නේ.
ඉතින් මොකද පොඩි බැක්ලයිට් එකකුත් තියෙනවා.
ஒரு மாசமாவது 2 மாசமாவது எந்த ரிப்ளையும் இல்லை.
එහෙම ඒ ඔන් තියෙනවා.
ஏதோ நாங்களும் வந்து ஏதோ ஒரு ஐடியா வச்சுட்டு தான் அப்படி ஒரு கதைச்சிருக்கோம். அப்போ அந்த 5 பேரில் 2 பேர் பிஸ்னஸ் மேன் இருக்கிறாங்க. ஒன்றுன்னா இன்னொருத்தர் இன்ஜினியர், இன்னொருத்தர் IT field. இப்போ எங்க ரெக்கக்னிஷன் இல்லாமல் போகுது. இதை நான் இந்த ஒகேஷனில் கட்டாயம் சொல்லணும். இந்த மாதிரி ஒரு ரெக்கக்னிஷனை கொடுத்த இந்த டீமுக்கு நான் உண்மையாக ஒரு கைத்தட்டல் கொடுக்கணும் கட்டாயம். அந்த இன்ஜினியர் போயிருக்கானே, அவர் இப்போ இங்கே இல்லை, அவர் வந்து ஃபாரினுக்கு போயிட்டாரு. போகத்தில் நாங்கள் ரெண்டு பேரும் இந்த சமூகத்தை பற்றி நிறைய கதைக்கிறோம், நாங்கள் அவதானிச்சுட்டு தான் இருக்கிறோம், ஆனால் முன்னால் வார இல்லை. அப்போ அவன் சொன்னான், ஒரு வார்த்தை சொல்லிட்டு போனான், சப்னி இந்த சங்கத்துக்கெல்லாம் போகணும் என்றால் நாங்கள் பழைய மாணவர் ஐக்கியத்தை சப்னி பணம் படைச்சவனாக இருந்தால் ஈஸியாக போயிடலாமா தெரியுது. ஏன்னா அதுதானே மேட்டரிங்க. ஒரு 10 வருஷத்துக்கு முன்னுக்கால ஒரு மித் ஒன்று இருந்தது. வெள்ளையா இருந்தா நல்லவனாய்ப்பான், கருப்பா இருந்தா போய் சொல்லுவான். அது 10 வருஷத்துக்கு முதல் மித். இப்ப இருக்கிற மித் என்ன தெரியுமா? சல்லி இருந்தா நல்லவன், சல்லி இல்லாட்டி கெட்டவன். சிம்பிள். ஓகே, ரைட். அடுத்தது நான் இந்த 2017-18 கேட்டுட்டு வர ஒரு விஷயம்தான். ஓகே, எங்களோட பிள்ளைகள்கிட்ட வந்து இந்த எஜுகேஷனை இம்ப்ரூவ் பண்ணணும்டா ஒரே ஒரு ஹிட்டாக ஒரு விஷயம், நாங்கள் இந்த பில்டிங்கை ஸ்டார்ட் பண்ணுவோம், இது ஸ்டார்ட் பண்ணுவோம், இதை ஸ்டார்ட் பண்ணுவோம். ஒன்று மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, எந்த பில்டிங்கை கட்டியும் இல்லை உண்மையான ப்ராப்பரான எஜுகேஷன் கொடுக்காது. அதுதான் முதல்ல நாங்கள் கொடுக்கணும், அதுக்கு பிறகு தான் நெக்ஸ்ட். ஓகே, ஜிசாகல்லா. இந்த வாய்ப்பை தந்த இந்த PCSO டீமுக்கு ஜிசாகல்லா. ஆல்சோ இந்த டீமை பற்றி சொல்லணும். அந்த ரெக்கக்னிஷனை தந்த இந்த PCSO தலைவர் 1 இயருக்கு முன்னாலே என்னோட வந்து கேட்டாரு, நான் இந்த ஊரில் ஒரு மெடிக்கல் சென்டர் ஒன்று ஸ்டார்ட் பண்ணணும், என்ன செய்யலாம்? அந்த நேரத்தில் நான் மெடிக்கல் ஸ்டூடெண்ட், என்கிட்ட வந்து அவர் கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. அப்போ அந்த நேரத்துலேருந்தே அவர் ஒரு ரெக்கக்னிஷன் கொடுத்தது அவருக்கு இன்றைக்கு ஒரு ஃபங்க்ஷனாக மாற்றிருக்கார். ஜிசாகல்லா ஃபார் that. இதோட இந்த ஒரே முடிச்சுக்கொள்ள. அஸ்ஸலாமு அலைக்கும்.
சிறப்புரை ஆற்றிச் சென்ற எமது நிகழ்வின் பிரதம அதிதி இளம் வைத்தியர் ஷப்னி அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். தொடர்ந்து நிகழ்ச்சி நிரலில் அடுத்ததாக பரிசளிப்பு வைபவங்கள். கடந்த 2023 மற்றும் 24ஆம் வருடங்களில் இருந்து எமது பாடசாலையில் இருந்து மட்டுமன்றி எமது ஊரில் இருந்தும் சாதாரண பரீட்சைகளில் சிறந்த பெறுபேறுகளை பெற்ற மாணவர்களுக்கான பரிசில்கள் மற்றும் விருதுகள் இந்த இடத்தில் வழங்கி வைக்கப்பட இருக்கின்றது. 2023ஆம் ஆண்டில் சாதாரண தர பரீட்சையில் சிறந்த பெறுபேறுகளை பெற்ற மாணவிகளுக்கான பரிசில்களை வழங்கி வைப்பதற்காக நான் இங்கே அன்போடு அழைக்கின்றேன். அல்ஹிலால் நீர்கொழும்பு அல்ஹிலால் மத்திய கல்லூரியின் கௌரவ பிரதி அதிபர், எமது ஊரைச் சேர்ந்த எனது ஆசிரியர்களிலும் ஒருவரான MHF ரினோசா ஆசிரியர் அவர்களை அன்போடு மேடை அழைக்கின்றேன். இந்த பரிசு.